நான் ரேவதி. என் வாழ்க்கை கதையை கேட்கும் பொழுது சிலர் என் மீது இரக்கம் கொள்வார்கள், சிலர் அறிவில்லாமல் போச்சு என்று சொல்லலாம். ஆனால் என்ன நடந்தது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் திருமணம் 3 வருடங்களுக்கு முன் நடந்தது. அந்த சமயம் நான் ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என் திருமணம் என் பெற்றோர் பார்த்து வைத்த மாப்பிள்ளையோடு நடந்தது. அவர் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், நல்ல வேலை, நல்ல பெயர். அவர்தான் அருண், என் கணவர். அழகான முகம், மென்மையான பேச்சு, கல்வி பட்டம் எல்லாம் இருந்தது. நானும் இவர்தான் என் வாழ்க்கை என்று நம்பி திருமணமும் செய்து கொண்டேன். திருமணத்துக்கு பிறகு முதல் நாட்களில் எல்லாமே அழகாக இருந்தது. அருண் எப்பொழுதும் என்னை கவனமாக பார்த்து கொள்வார். ஆனால் ஒரு விஷயம் என்னை எப்பொழுதும் குழப்பமாக்கியது. மாலை நேரம் வந்தாலே அவர் முகத்தில் ஏதோ ஒரு பதட்டம், பயம் இருந்தது. ஒரு நாள் மாலை நேரம் சூரியன் மறைந்து வெளிச்சமும் குறைந்தது. அந்த நேரம் வீட்டின் பின்புற தோட்டத்தில் அருண் தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தார். ஒளி மங்கியதும் அவர் எதையும் தெளிவாக பார்க்க முடியாமல் போனார். நான் சமையல் அறையில் இருந்தேன். வெளியில் தண்ணீர் சத்தம், பறவைகளின் குரல் எல்லாம் இயல்பாக இருந்தது. திடீரென்று தடக் என்ற ஒரு சத்தம் கேட்டது. நான் ஓடி வந்தேன். அருண் தரையில் விழுந்திருந்தார். கையில் சிறிய காயம். அருண், என்னாச்சு என்று பயந்து போய் கேட்டேன். அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு. ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் இருந்தது ஒரு வலி. நான் அப்பொழுது கவனிக்கவில்லை. ஒன்றுமில்லை ரேவதி, சற்றே வழுக்கி விழுந்துட்டேன், பரவாயில்லை. அவர் எழுந்து நின்றார். ஆனால் பார்வை எங்கே தொலைந்தது போல இருந்தது. நான் கேட்டேன், நீ ஓகேவா? கண்ணு ஒளிப்பட்ட மாதிரி இருக்கே. அவர் தலையசைத்தார். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, சூரியன் மறையும் நேரம் என்பதால் தான் ஒளி குறைவு. நான் நம்பி உள்ளே போய்விட்டேன். ஆனால் அவர் அதே தோட்டத்தில் சில நிமிடங்கள் நின்றிருந்தார். அவரின் கண்கள் எதையும் தெளிவாக பார்க்கவில்லை. அந்த மாலை அவர் கண்ணீருடன் சொன்னார், இது எவ்வளவு நாள் தான் இப்படி தாங்க முடியும்? அந்த வார்த்தை அப்பொழுது எனக்கு கேட்கவில்லை. ஆனால் பிறகுதான் புரிந்தது. அந்த தோட்டம்தான் அவரது இருளின் ஆரம்பம். ஒரு நாள் நான் கேட்டேன், அருண், மாலை பொழுது நீ எதுக்கோ மனம் கலங்கி போயிருப்பது மாதிரி இருக்க. அவர் சிரித்தார். எதுவும் இல்லை ரேவதி, வேலை சுமைதான். ஆனால் அந்த சிரிப்பு போலி என்று எனக்கு உடனே தெரிந்தது. அந்த மாலையில் நாங்கள் டெரஸில் நின்றிருந்தோம். சூரியன் மறைந்ததும் அவருக்கு ஏதோ ஒரு மாற்றம். மூடிய கண்கள், தடுமாறும் நடைகள். நான் பயந்து போய்விட்டேன். அடுத்த நாள் இரவு அவர் தூங்கிய பிறகு அவரின் மருத்துவ அட்டையை பார்த்தேன். அங்கே தெரிந்தது அவருக்கு மாலை கண் நோய். அந்த நோயால் இரவு அல்லது ஒளி குறைந்த நேரங்களில் பார்க்க முடியாது. அந்த கணம் என் உலகமே நிற்கச் செய்தது. அருண் இதை என்கிட்ட சொல்லலையே, ஏன்? காலையில் அவரை கேட்டேன். அவர் தலை குனிந்தார். ரேவதி, நீ என்னை வேண்டான்னு சொல்லிடுவன் தான் இதை மறைச்சிட்டேன். இதை தெரிஞ்சிருந்தா உன் அப்பா அம்மா இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டாங்க. நான் உன்னை இழக்கக்கூடாது என்று நினைத்தேன். அந்த வார்த்தைகள் என் இதயத்தை கிழித்தன. அவர் பொய்யாக இருந்தார். ஆனால் அந்த பொய்யுக்கு பின்னால் இருந்தது ஒரு பயம், ஒரு காதல். அந்த நாள் முதல் என் வாழ்க்கை வேற மாதிரி ஆனது. ஒவ்வொரு மாலையும் நான் அவரது கண்கள் போல ஆனேன். அவரை வழி நடத்தினேன். கைப்பிடித்து கொண்டே நடந்தேன். தெருவில் எல்லா விளக்குகளும் ஒளிரும் நேரம் எனக்கு போர் நேரம். மக்கள் எதுவும் தெரியாமல் நல்ல காதல் ஜோடி என்று பாராட்டுவார்கள். ஆனால் எனக்கு தெரியும் அந்த ஒளியில் நான் மறைத்த இருள். ஒரு நாள் அவர் சொல்லினார், ரேவதி, நான் உன்னிடம் பொய் சொன்னது பெரிய பாவம். ஆனால் நீ என் பக்கத்தில் இருந்ததால் தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கேன். நான் அழுதேன். நீ மறைத்தது பொய் இல்லை அருண், அது உன் பயம். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல. இப்பொழுது 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அருண் சிகிச்சை எடுத்து வருகிறார். சில முன்னேற்றமும் இருக்கிறது. ஆனால் எனக்கு இப்போ உணர்ந்தது ஒன்று தான். வாழ்க்கையில் எல்லாம் ஒளியால் இல்லை, சில இருளும் காதலால் ஒளிர்கிறது. நான் என் கணவரின் கண்கள், அவரின் இருள் எனது வலிமை. மாலை நேரம் வந்தாலும் எனக்கு இனி பயமில்லை. ஏனென்றால் அந்த இருளில் நாங்கள் இருவரும் ஒன்றாய் நடக்கிறோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம GK nature ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.